வாங்க இன்னைக்கு ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் மெனு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெஜிடேரியன் லஞ்ச் மெனுக்கு என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் குழம்பு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்கொயராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கடலப்பருப்பை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் 3 கத்திரிக்காய், கொஞ்சமாக முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து குழம்புக்கு. அப்புறம் வந்து பரங்கிக்காய் வந்து ஒரு கூட்டு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக காட்டுறதுக்காண்டி கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து ஆஞ்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து இன்னைக்கு கூட்டு தான் செய்ய போகிறேன், முருங்கைக்கீரை கூட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து அவரைக்காய், நாட்டு அவரைக்காய். இது வந்து முஸ்தபா போனப்போ கிடச்சிச்சு, அங்கே இருந்தது. மோஸ்ட்லி இது வந்து இங்கே கிடைக்காது, பக்கத்தில் தமிழ் கடையிலலாம் கிடைக்காது. அதனால் முஸ்தபால கிடச்சிருந்தது. ரொம்ப ரேராக தான் இந்த அவரைக்காய் பார்க்க முடியும். அதனால் அங்கே இருந்தனால இது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நல்லாயிருக்கும், பொரியலுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் இதை வந்து இப்போ இதையும் அலசிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதையும் வந்து ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுக்கலாம்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். சரி வாங்க இன்றைக்கி எப்படி பீட்ரூட் குழம்பு வந்து வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரை கூட்டுக்கு வந்து அந்த பருப்பை வந்து வேக வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் வந்து மைசூர் பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் துவரம் பருப்பு அல்லது பாசி பருப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து 3 பல்லு பூண்டு, பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், சீரகம் இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து பருப்பை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ வந்து பீட்ரூட் குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் குழம்புக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் வந்து எடுத்துக்கங்க. நான் வந்து மட்டன் மசாலா சேர்க்க போகிறனால வந்து ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெரிய வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு 2 தக்காளி வந்து நம்ம மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இதில் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இப்போ வந்து பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதாவது ஃபஸ்ட்டே வந்து பீட்ரூட்டை சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணோம்னா அந்த கலர் வந்து ரொம்ப பிரிஞ்சு வராது. அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பீட்ரூட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு ரெட் கலர் வேணாம் அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து பீட்ரூட்டை தனியாக எண்ணெயில் வதக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குழம்புல சேர்த்திங்கன்னா அந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரிஞ்சு வராது, ரெட்டாக இருக்காது. சில பேர் ரொம்ப ரெட் குழம்ப பார்த்து இப்படி சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட செய்யலாம். இப்போ வந்து நல்லா பீட்ரூட் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கடலப்பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலப்பருப்பை வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் கடலப்பருப்பை வந்து பரங்கிக்காய் கூட்டுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன்.
இப்போ காய்கறிலாம் நல்லா வதக்கி விட்டுட்டு, இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா குழம்ப வந்து கொதிக்க விடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வேக வச்சோம் பார்த்திங்களா, அந்த பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை நல்லா மசிச்சு விட்டுட்டு, இப்போ அதை கூடவே நம்ம முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா அலசிட்டு அது கூட இப்போ சேர்த்துக்கலாம். பருப்பில் பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பருப்பில் நிறையா நீங்கள் சேர்த்துருந்தீங்கன்னா தண்ணி சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவு வந்து முருங்கைக்கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. வெந்துடும், டக்குன்னு வெந்துடும் முருங்கைக்கீரை. இப்போ வந்து முருங்கைக்கீரைக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்த பருப்பு, அப்புறம் வரமிளகாய், அதுக்கப்புறமா வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போ தாளித்து கொட்டியாச்சு. இப்போ முருங்கைக்கீரைக்கு வந்து உப்பு சேர்க்கல. அப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் இருந்தால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா சூப்பரான வந்து முருங்கைக்கீரை வந்து கூட்டு வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த முருங்கைக்கீரை கூட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். மைசூர் பருப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து துவரம் பருப்பில் கூட செய்யலாம். துவரம் பருப்பு அல்லது பாசிப்பருப்பில் கூட செய்யலாம். இப்போ வந்து பரங்கி கூட்டுக்கு வந்து ரெடி பண்ணிட்டுவோம். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் வந்து நான் தாளிக்க சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து ஜீரகமும் சேர்த்துருக்கேன். அப்புறமா வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு இதில் வந்து வெங்காயம் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பரங்கிக்காயை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பரங்கிக்காயை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நான் தோல்லாம் எடுக்கலங்க. அதனால் பிஞ்சு பரங்கிக்காய் நல்லா பச்சை கலரில் பிஞ்சாக இருந்ததுன்னா நம்ம தோலோடய சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். தோலோடு சேர்த்தா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து பரங்கிக்காய் வேக விடலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். இப்போ குழம்பு ஒரு பக்கம் வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ குழம்புல வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தீங்களா உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி கடைசியாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து அதில் வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா வந்து தேவையான அளவு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த பீட்ரூட் குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து நம்ம தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றணும். இந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தேங்காயை நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தேங்காயை நம்ம இதை சேர்த்துக்கலாம் குழம்புல.
ஃப்ரெஷ்ஷாக இடித்த சோம்புங்க. ஃப்ரெஷ் சோம்பு வந்து இப்போ வந்து பரங்கி கூட்டுக்கு வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா பரங்கி கூட்டும் வந்து ரெடி ஆயிரும். இந்த பரங்கி கூட்டில் எப்பொழுதுமே கொஞ்சமாக வெல்லம் சேர்க்க சொல்லுவாங்க. அது ஏன்னா மேபி வாய்வு அதை சாப்பிட்றனால சில பேருக்கு வாய்வு பிடிப்பாக இருக்கும். அதுக்காக அதை வந்து கொஞ்சோண்டு வெல்லம் சேர்க்க சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான ரீசன் என்னன்னு எனக்கு தெரில. வாய்வுன்னு சொல்லுவாங்க. பட் வந்து சில பேருக்கு வாய்வு பிடிப்பாக இருக்கும், முதுகெல்லாம் பிடிச்சிக்கும். அதனால அது வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்க்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவரைக்காய் பொரியலும் ரெடி பண்ணிக்கலாம். அவரைக்காய் பொரியலுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுனதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண அவரைக்காயும் சேர்த்து விடலாம். அவரைக்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த அவரைக்காய் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எண்ணெயிலே வந்து வதங்கிரும், மூடி வச்சா வதங்கிரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அது இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பு தூள் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்து நம்ம வந்து வேக விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். கடைசியாக வந்து இதில் வந்து தேங்காய் துருவல் போட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆயிரும். கடைசியாக கொஞ்சமாக அப்பளம் பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக அப்பளம் பொரிச்சிருக்கேன். அப்பளம் பெரிய அப்பளமாக இருந்தனால நாலாக உடைச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சாவே அப்பளம் வந்து நம்ம பொரிச்சிடலாம். இப்போ வந்து சாப்பாட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. பரங்கி கூட்டு, அவரைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை கூட்டு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெட் ரைஸ் போட்டு வந்து சாதம் வந்து வடித்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பீட்ரூட் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பீட்ரூட் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இந்த பீட்ரூட் குழம்பு நான் வச்சுருவேன். என்ன குழம்பு வைக்கிறதுன்னு நம்ம யோசிப்போம். மோஸ்ட்லி சாம்பார், அதுக்கப்புறம் புளிக்குழம்பு, அந்த மாதிரி இல்லாட்டி நான்வெஜ் குழம்பு இப்படின்னு யோசிக்கிற டைமில் இந்த மாதிரி பீட்ரூட் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சைவ விருந்து வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற லஞ்ச் மெனுலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayalai subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.